ஹே ஹாய் கைஸ், நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு series the Lords of the ரிங்ஸ்ல Rings of the Power season 2ல episode 1 Elven Kings under the sky. இந்த தலைப்புக்கு கீழே இருக்கிற மொத்த கதையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சீசனோட சின்ன ரீகேப், ஒரு குட்டி கதையை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் சீசன் ஃபுல்லா உங்களுக்கு Tamil vocal candy 2 series பிளேலிஸ்டுக்கு கீழே உங்களுக்கு எல்லா எபிசோடையும் போஸ்ட் பண்ணிருப்பேன். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல மொத்த லிங்கையும் பேஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க லிங்க்ஸை காப்பி பண்ணி யூடியூபோட அட்ரஸ் பார்ல பேஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா அந்த சீரீஸ்க்கு போகலாம். அப்படி இல்லைன்னா என்னோட சேனல்ல பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணி அதுல Tamil Vocal Candy 2 அதை செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மொத்த பிளேலிஸ்ட் இருக்கும். அது வழியாவும் நீங்க எல்லா சீரியஸையும் கம்ப்ளீட்டா பாத்துக்கலாம். இப்ப ஸ்ட்ரைட்டா கதைக்குள்ள போலாமா? சீசன் 1ஓட முன்கதை சுருக்கம் என்னன்னா, எல்ஸ் இனத்தை சேர்ந்த கலாட்ரியல் அவளோட அண்ணனை சௌரான் போர்ல கொன்னுடுறான். அதனால அண்ணனை கொன்ன சௌரானையும் அவனோட கூட்டமான ஆர்க்ஸ் இனத்தையும் அழித்தே தீருவன்னு சபதம் எடுக்கிறா. இதுல எல்ஸ் இனத்தை சேர்ந்த ராஜாவான கில்கிளாடு கிளாட்ரியலுக்கு ஒரு ஆணை பிறப்பித்து, நீ சௌரானை தேடினதெல்லாம் போதும், சாவே இல்லாத வேலினார்னு அழைக்கப்படுற சொர்க்கலோகத்துக்கு நீ போமா, அங்க போய் உன்னோட வாழ்க்கையை தொடரலாம்னு அனுப்பி வைக்கிறாரு. அப்போ எல்ஸ் இனத்தை சேர்ந்த சில பேர் சொர்க்கத்தை நோக்கி போயிட்டு இருக்க சமயத்துல சொர்க்கவாசல் திறக்கிற அந்த நேரத்துல கலாட்ரியேல் தன்னோட கத்தியை மட்டும் எடுத்துக்கிட்டு கப்பல்ல இருந்து குதிச்சு சௌரானை எப்படியாவது அழிச்சே தீருவேன், அப்படி இல்லைன்னா எனக்கு சொர்க்கத்துல கூட நிம்மதி இருக்காதுன்னு கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கா. அந்த சமயத்துல வானத்துல இருந்து ஒரு எரி நட்சத்திரம் கீழே விழுற மாதிரி இருக்கு. அது ஸ்ட்ரெயிட்டா ஒரு காட்டுல போய் விழுதுங்க. அந்த காட்டுல ஹாட் ஃபுட்ஸ்னு அழைக்கப்படுற குள்ள மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் ரொம்ப மினியேச்சர்ஸ் மாதிரி இருப்பாங்க. இந்த செடி கொடிகள், மர இடுக்குகள், மர பொந்துகள்ல வாழ்றவங்க. மனிதர்களை பார்த்தாலும் பயம், எல்ஸ பார்த்தாலும் பயம். ஆனா கொஞ்சம் ஞானம் படைத்தவர்களா இருக்காங்க. இதுக்கப்புறம் உலகத்துல என்னென்ன நடக்க போகுது, நமக்கு என்னென்ன ஆபத்து வரப்போகுது அப்படின்னு ஒரு பெரிய புக்கே போட்டு வச்சிருக்காங்க. அப்படி பாதுகாப்பா வாழ்ந்துட்டு இருக்கவங்க மத்தியில அந்த விண்கல் வந்து விழுகுது. அதுல மெயின் ரோலான நோரியும் பாப்பியும் காட்டுக்குள்ள சுத்திட்டு இருப்பாங்க. அந்த விண்கல் விழுந்ததுக்கு நடுவுல ஒரு மனிதன் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. அவனை அங்கிருந்து காப்பாத்தி தங்களோட இனத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அவனை ஸ்ட்ரேஞ்சர்னு அது வரைக்கும் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா யாரு என்னன்னே தெரியாது, அவனுக்கும் தான் யாருன்னு தெரியாது. தன்னோட பாஸ்ட் எல்லாம் அவன் மறந்து போயிடுறான். அவன் இந்த ஹார்ட் ஃபுட்ஸோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு 3 தேவதைகள் மாதிரி தோன்றி, நீங்க தான் சௌரான், நீங்க ரூ நிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு நம்ம ஸ்ட்ரேஞ்சரை அவங்க கூட்டிட்டு போகிற சமயத்துல ஸ்ட்ரேஞ்சரும் அவங்கள எதிர்க்கிறான். அவனுக்கு திடீர்னு ஒரு ஸ்பெஷல் பவர் வருது. அந்த சமயத்துல இவன் சௌரான் கிடையாது, இவன் இஸ்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த வந்த 3 தேவதைகளும் சொன்ன உடனே அவங்க பேசிட்டு இருக்க எல்லாத்தையும் நோரியும் அவங்களோட கூட்டத்தாரும் கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த 3 தேவதைகளை அந்த ஸ்ட்ரேஞ்சர் அங்கிருந்து விரட்டி அடிச்ச உடனே எனக்கு நான் யாருன்னு தெரியணும், அதனால நான் ரூ நிலங்களுக்கு போக போறேன் அப்படின்னு சொன்ன உடனே நோரியும் அவன் கூடவே பயணம் பண்ண ஆரம்பிக்கிறா. இந்த பக்கம் அந்த சமயத்துல சவுத்லாண்ட்ல இருந்து சில மக்கள் ஆக்சினத்தோட அட்டூழியம் தாங்க முடியாம, ஆக்சினோங்கிறது இந்த உலகத்தையே அச்சுறுத்தக்கூடிய ஒரு பேய் கூட்டம், அவங்க கிட்ட இருந்து சில மக்கள் மட்டும் தப்பிச்சு கடல் கடந்து வேற ஊருக்கு போனா நம்ம உயிராது தப்புன்னு படகுல ஏறி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. படகு சுக்குநூறா உடைஞ்சு மிதந்துட்டு இருக்க படகுல இருந்து சில கட்டைகள்ல ஒரு சில பேர் மட்டும் உயிரோட கடல்ல நீந்திட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல நம்ம கிளாட்ரியல் வேற தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு கடல்ல போராடி நீந்திட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே உடஞ்ச படகுல இருந்த மக்கள் சில பேர் அவளை காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தின மக்கள் முதல்ல இவ ஒரு எல்ப்ஸ், இவ வந்து மக்கள் இனத்தோட சேர மாட்டா அப்படின்ற மாதிரி அவளை திரும்பவும் கடலுக்கு அனுப்ப சொல்றாங்க. அதுல ஹால்பிராண்ட்னு ஒருத்தர் இருக்கான். அவனும் இவளுக்கு சப்போர்ட்டா இருக்கான். இப்படியே இவங்க கடல்ல தங்களோட கதைகளை பேசிக்கிட்டே பயணம் பண்ணிட்டு இருக்கும் போது நியூமினார்னு அழைக்கப்படுற செல்வம் படைத்த நாட்டோட கப்பல் கிளாட்ரியலையும் ஹால்பிராண்டையும் அந்த உடஞ்ச கப்பல்ல இருந்து காப்பாத்திடுறாங்க. ஆனா அவங்க ஊருக்கு கொண்டுட்டு போயிட்டு இவங்கள சிறை பிடிச்சிடுறாங்க. ஏன்னா கலாட்ரியலும் ஒரு எல்வ்ஸ், ஹால்பிராண்ட் யாருன்னே தெரியாது. அவங்கிட்ட சாமானிய மக்கள் வாழக்கூடிய சவுத்லாண்டை சேர்ந்த தெற்கு பிரதேச ராஜாவோட பட்டயம் மட்டும்தான் இருக்கு. அதனால இவன் ராஜாவோட பரம்பரையை சேர்ந்தவன் அப்படிங்கிற மாதிரி கலாட்ரியல் முடிவு பண்ணிடுறான். அதே மாதிரி நூமினார்ல இருக்கிறவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல கலாட்ரியல் தன்னோட அறிவால அங்க வாழ்ந்துட்டு இருக்க இளவரசியான மிரேல கன்வின்ஸ் பண்ணி சவுத்லாண்ட்ல அட்டூழியம் பண்ணிட்டு இருக்க இந்த ஆர்ஸுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு பெரிய படையை திரட்டிக்கிட்டு தெற்கு பிரதேசத்துக்கு வராங்க. தெற்கு பிரதேசத்துக்கு ஆல்ரெடி எல்சினத்தை சேர்ந்த படைகளும் குவிக்கப்பட்டிருக்குங்க. மக்களையும் உலகத்தையும் காப்பாத்துறதுக்கு அங்க ஒரு பெரிய போரே நடக்குது. அந்த போர்ல மலைகள்லாம் வெடிச்சு செதறுது. அதுல ஃபைனலா ஆக்ஸ் இனத்தை சேர்ந்தவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நூமினார் இனத்தை சேர்ந்தவங்களும் எல்ஸ் இனத்தை சேர்ந்தவங்களும் தோற்கடிக்கப்படுறாங்க. அந்த போரோட பாதிப்பா நூமினாரை சேர்ந்த இளவரசியான மிரியலோட கண் பார்வை போயிடுது. நூமினாரை சேர்ந்த கேப்டனான எலன்ட்ரிலோட பையன் வலாண்டல் அந்த போர்ல இறந்து போயிடுறான். அவங்க தங்களோட ஊருக்கு திரும்பி போயிட்டு இருக்காங்க. எல்வ்ஸ் கூட்டத்தை சேர்ந்த கலாட்ரியேல் மற்றும் சில பேர் திரும்பவும் எல்வ்ஸ் பிரதேசமான மத்திய பூமிக்கு திரும்புறாங்க. இதுல ஹால்பிராண்டுக்கு ரொம்ப அடிபட்டதுனால கலாட்ரியேல் கூடவே ஹால்பிராண்டையும் கூட்டிட்டு போயிடுறா. இதுக்கு நடுவுல எல்ஸ் வாழ்ந்துட்டு இருக்க மத்திய பூமியில ஒளி தர மரம் இருக்குங்க. அது தங்க இலைகள் நிறைந்த மரமா இருக்கும். அதுல இருக்க இலைகள்லாம் உதிர ஆரம்பிக்கும். அந்த மரத்துல இருக்க இலைகள் கம்ப்ளீட்டா உதிர்ந்து போச்சுன்னா இந்த உலகத்துக்கு வெளிச்சமே கிடையாது. அந்த மரம் ஒரு சூரியனை போல. அதை பார்த்து எல்ஸ் இனத்தை சேர்ந்த ராஜாவான கில்கிளாடர் பயங்கரமா ஃபீல் பண்ணோன்னே இதெல்லாம் சரி பண்றேன்ட்டு எல் not மலை மனிதர்கள்னு அழைக்கப்படுற டார்வன் பிரதேசத்துக்கு போறாரு. டார்வன் பிரதேசம்னா ஒரு மலைங்க. அந்த மலைக்கு நடுவுல சில மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வேலையே, பிரதான வேலையே மலைகளை குடைஞ்சு அதுக்குள்ளதான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள டார்வின் அழைக்கப்படுற இளவரசன் எல்னாரோட ஃப்ரெண்டு. சோ அங்க போயிட்டு மித்ரேல்னு அழைக்கப்படுற ஒரு உலோகத்தை, சின்ன உலோகத்தை, ஒரு சின்ன துண்டை எடுத்துக்கிட்டு திரும்பவும் மத்திய பூமிக்கு வராரு. அதே சமயத்துல காலிபிரிம்போர்னு ஒரு பெரிய படைப்பாளி, கலைநயம் வாய்ந்த ஆச்சாரி அந்த மித்ரையில வச்சு ஒரு பெரிய கிரீடம் பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. மத்திய பூமியில தான் ஹால்பிராண்ட் உடம்பு முடியாம இருக்கானே, அவன் கால்பிரிம்போரை மீட் பண்ணி நானும் உங்க கூட கிரீடம் செய்யறதுக்கு உதவியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தங்கம், வெள்ளி, மித்ரியல் மூணு உலோகத்தையும் ஒன்னா கலக்கி ஒரு ஒளியை ரெடி பண்ணலாம், அப்பதான் இருள் அரக்கர்களை அழிக்க முடியும், உலகத்தை காப்பாத்த முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அழகான ஒரு கிரீடத்தை ரெடி பண்றாங்க.
ஆனா அது ஃபெயிலியர் ஆயிடுது. திரும்பவும் கிரீடம் செய்யற ப்ராசஸ சாஃப்டா பண்ணி 2 ரிங் தயாரிக்கலாம்னு முடிவுக்கு வராங்க. இதுக்கு நடுவுல கலாட்ரியலுக்கு ஆல்பிரான் மேல ஒரு சந்தேகம் வருதுங்க.
இதுக்கு நடுவுல
ஏன்னா அவன் கையில ராஜாவோட பட்டயம் இருக்குது. ஆனா இவனோ கேலிபிரிம்போரோட சேர்ந்து நகை வேலை செய்யறான். யார் தான் இவன் அப்படின்ட்டு அங்க இருக்கிற ஒரு சேவகன் கிட்ட இவனை கண்டுபிடிக்க சொல்லி தெற்கு பிரதேசத்துக்கு அனுப்பி வச்சா அவன் போய் தெற்கு பிரதேசத்து ராஜாக்களோட வாரிசுகள் அந்த பரம்பரையோட ஹிஸ்டரியையே எடுத்துட்டு வந்து கலாட்ரியல்ட்டே கொடுத்துடுறான். அதை பார்த்த உடனே கலாட்ரியலுக்கு புரிஞ்சு போயிடுது, ஆல்பிரான் தெற்கு பிரதேசத்தை சேர்ந்தவன் கிடையாது, அவன் யாரு, ஒருவேளை இவன் தான் சௌரானா இருக்குமோ அப்படிங்கிற டவுட்ல ஆல்பிராண்ட கூப்பிட்டு பேசின உடனே அவன் தன்னோட உருவத்தை கலாட்ரியல் அண்ணன் உருவம் மாதிரி மாத்தி அவகிட்ட பேச நினைக்கும் போது கலாட்ரியல் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறா இவன் தான் சௌரான்னு. அதுக்குள்ள சௌரானும் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இப்ப சமீபத்துல போர் நடந்துச்சு இல்லையா தெற்கு பிரதேசம், அந்த இடத்துல எரிமலைகள்லாம் வெடிச்சிட்டு இருக்கும், அதை நோக்கி பயணம் பண்றான். இந்த பக்கம் சுயநினைவுக்கு திரும்பின கிளாட்ரியல், ஐயோ இத்தனை நாளா யார கொல்லணும்னு துடிச்சிட்டு இருந்தோமோ அவனையே நண்பனா மனசுல நினைச்சு நம்மளோட எல்லா சீக்ரெட்டையும் அவங்கிட்டே சொல்லிட்டோமே, என்ன பண்றதுன்னு யோசிச்ச கலாட்ரியல் கிரீடம்லாம் பண்ண வேணாம், 2 மோதிரமும் பண்ண வேணாம், 3 மோதிரமா பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து மோதிரத்தை ரெடி பண்றா. அதோட ஃபர்ஸ்ட் சீசனோட கதை முடியுதுங்க. இதுக்கப்புறம் செகண்ட் சீசன்ல மீதி எல்லா கதையும் பாத்திரலாம். இந்த கதையோட ஆரம்பத்துல சௌரண்ணா யாருங்கிறத நமக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஒரு ஆர்க் இருள் அரசர்களோட கிரீடத்தை எடுத்துட்டு வருது. அந்த சமயத்துல ஆர்க் படைகளே ஃப்ராட் வைத்துன்னு அழைக்கப்படுற இருள் அரக்கர்களின் ராஜ்யத்துல ஒரு பெரிய மீட்டிங்கே நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங்கை கண்டக்ட் பண்றது சௌரான் தான். மோர்கோத் இறந்து போயிட்டான், இதுக்கப்புறம் நான் தான் ராஜா. மோர்கோத் பண்ண மாதிரி நம்மளும் இந்த தடவை பண்ண போறது இல்ல. ஒரு தடவை இருள் அழிஞ்சிச்சுன்னா இருள் வேற ரூபத்தை எடுக்கும். இந்த தடவை நம்ம இந்த உலகத்துக்கு நன்மை பண்ண போறோம். நம்மள எல்லாருமே அருவருப்பாவும் கொடூரர்களாகவும் இந்த உலகமே பாக்குறது வெறுக்கிறது எனக்கு பிடிக்கல. நம்ம இந்த தடவை சூரியனை காப்பாத்த போறோம், ஒளியை காப்பாத்த போறோம். இதுல நிறைய ஆக்ஸுக உயிரை விடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்மளோட மெயின் இன்டென்ஷனே இந்த உலகத்தையே நம்ம ஆளணும், அதுவும் நல்லது பண்ணி ஆள போறோம். நம்மளும் தேவர்களுக்கு இணையா, எல்சினத்தாருக்கு இணையா, மக்களுக்கு இணையா நல்ல பேர் எடுத்து இந்த உலகத்துல புது ஆட்சியை பண்ண போறோம். அவங்களை எல்லாரையுமே நல்லது பண்ணி வீழ்த்தி இந்த உலகத்தையே கைப்பற்றி நம்ம வாழ போறோம் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு எந்த ஆக்ஸும் ஒத்து வரலங்க. ஏன்னா அதுங்களோ பேய் கூட்டம் எல்லாம் முணுமுணுத்துக்கிட்டு இவனையே முறைச்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே சௌரான், இங்க பாருங்க, என்ன பகச்சுக்காதீங்க, பகச்சுக்கிட்டு நீங்க எங்கேயும் போய் வாழ முடியாது. உங்களை எல்ஸும் சேர்த்துக்க மாட்டாங்க, மக்களும் சேர்த்துக்க மாட்டாங்க, உங்களை அருவருப்பா தான் பார்ப்பாங்க, உங்களை அடிச்சு ஓட தான் விடுவாங்க. அதனால நான் சொல்றதை கேட்டு என் கூட இருந்து என் ராஜ்யத்துல என்ன பின்பற்றுனீங்கன்னா நீங்களும் சரித்திரத்துல ஒரு இடம் பெற்று பெருமையா பேசப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பின்னாடி இருக்க ஒரு ஆக்ஸ் சௌரானுக்கு தெரியாம கத்தி எடுத்து அவனுக்கு குத்த வருது. எப்படியோ சௌரான் அதை கண்டுபிடிச்சு அந்த ஆக்ஸ கொன்னு போட்டுறான். அடுத்து சௌரானுக்கு முடி சூடுற அப்படின்ட்டு ஆதார் ஆக்ஸ் கையில இந்த கிரீடத்தை வாங்கி சௌரான் தலையில வைக்க போற சமயத்துல சௌரான் மண்டிட்டு கீழே உட்காந்துட்டு இருக்கும் போது சௌரானை ஏமாத்தி அந்த கிரீடத்தை வச்சு குத்தி கீழே சாச்சிடுறான்.
ஆதார்.
அதனால கூடியிருந்த ஆக்ஸ் எல்லாரும் இதா சாக்குன்னு சௌரான கண்டந்துண்டமா வெட்டி கொன்னு போட்டுருதுங்க. சௌரானுக்கு ஐசேஜ் பவர் இருக்குங்க. திடீர்னு அவன் ஒரு ஐசேஜை உருவாக்கிறான். அதனால ஆக்ஸ் மொத்த கூட்டமுமே நிலைத்தடு மாதிரி கீழே விழுகுதுங்க. எல்லாரும் சுயநினைவுக்கு திரும்பி எழுந்து பார்த்தா சௌரானான சட்ட துணி மட்டும்தாங்க கிடக்குது. அதுக்கப்புறம் கீழே கிடக்குற கிரீடத்தை எடுத்து ஆதார் இருள் தேசத்தோட அரசனா மாறிடுறான். சௌரானுக்கு என்ன ஆச்சுன்னு காட்டுறாங்க. சௌரான் அப்படியே கரைஞ்சு போனவன் போர்ட்வேத்துல இருக்கிற இண்டி இடுக்கு மலை இடுக்குகள் வழியா அகல பாதாளத்துக்கு போய் ரத்தமும் சதையும் கலந்த ஒரு வெணும் குட்டையா மாறி போய் உருவமே இல்லாம கிடக்குறான். அந்த சமயத்துல அங்க ஒரு பெருச்சாளி வந்த உடனே அதை அடிச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சக்தி ஏத்திக்கிட்டு அங்க இருக்கிற பாறை இடுக்குகள்ல அப்படியே ஊர்ந்து வெனம் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. வழியில வர கரப்பாம்பூச்சி பூரா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு சக்தி ஏத்திட்டு மேல வந்தவன் அப்படியே ஊர்ந்து போயிட்டு இருக்கான். அந்த சமயத்துல ஒரு குதிரை வண்டி வருது. அதுல ஒரு லேடி அந்த குதிரை வண்டியை ஓட்டிட்டு போக தெரியாதனமா வண்டி வெனும் மேல ஏறிடுது. அந்த வெனுமும் வண்டிய புடிச்சுக்கிட்டது. அந்த வீல் வழியா வண்டிக்குள்ள போய் அந்த லேடிய சாப்பிட்டுருது. சாப்பிட்டுட்டு சௌரான் ஒரு புது உருவம் பெற்று வெளியில வந்து நிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் அந்த காட்டுக்குள்ள தனிமையில உட்காந்துட்டு இருந்தா தனக்கு நடந்த துரோகத்தை நினைச்சு வெறி கொண்டு உட்கார்ந்திருக்கான். மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் கால் போன போக்குல போயிட்டு இருக்கும் போது அந்த பக்கமா சில மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க தெற்கு பிரதேசத்தை சேர்ந்த சாதாரண மக்கள். அவங்க எல்லாரும் இந்த ஆக்ஸோட தொல்லை தாங்க முடியல, இதுக்கப்புறம் இங்க வாழ முடியாது, நம்ம கடல் கடந்து வேற பிரதேசத்துக்கு போலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும் போது அவங்க ஆப்போசிட்ல சௌரான் வந்துட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே அவன் யாருன்னு தெரியாத அந்த கூட்டத்துல இருந்த பெரியவர் ஒருத்தர், அப்பா அந்த பக்கமா போகாத, அந்த பக்கம் போனீன்னா உனக்கு மரணம் தான் வரும், எங்களை ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா நம்ம கடல் கடந்து வேறு தேசத்துக்கு போய் நம்மளோட உயிரை காப்பாத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் பல தடவை யோசிச்சு பார்த்துட்டு அந்த தாத்தா கூடவே கிளம்ப ஆரம்பிக்கிறான். அந்த தாத்தாவோட கழுத்துல அரசர்களோட பட்டயம் தொங்கிட்டு இருக்குங்க. அது ஒரு ஆம்லெட் மாதிரி இருக்கு. தெற்கு பிரதேசத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கடல்ல ஒரு சின்ன படகுல போயிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கடலுக்குள்ள பெரிய ராட்சச மீன் மாதிரி ஒண்ணு வந்து அந்த படகை உடைச்சு போட்டுருது. அந்த சமயத்துல சௌரான் அந்த தாத்தா கழுத்துல இருந்த ஆம்லெட் எடுத்துக்கிறாரு. அதுல இருந்த பாதி மக்கள் இறந்து போயிடுறாங்க. உடஞ்ச அந்த படகுல இருந்து சில துண்டுகள்ல மனிதர்கள் மிதந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சௌரான் கடல்ல மூழ்கிடுறான். கடல்ல மூழ்குனா அவன் தான் என்ன பண்ணுவான்னு நமக்கே தெரியுமே. கடல்ல அவ்வளவு பெரிய ஜந்து, இவனை பார்த்துட்டு இவனை எதிர்க்க முடியாம அப்படியே அகல பாதாளத்துக்கு போற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சௌரான் மேல வந்துடுறான். மேல வந்தவன் அந்த உடஞ்ச படகுல பயணம் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் கலாட்ரியல் வேலினாருக்கு போகாம கடல்ல தத்தளிச்சுட்டு வந்த அதே காட்சி. அவளை காப்பாத்தி படகுல ஏத்தி தன்னோட பேர் ஹால்பிராண்டனும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சாமானியனும் கலாட்ரியல் கிட்ட சொன்ன உடனே அவகிட்ட இருக்கிற அரசர்களோட பட்டயத்தை பார்த்த கலாட்ரியல் இவன் தெற்கு பிரதேசத்தோட அரசன்னு அவளாவே முடிவு பண்ணிக்கிறான். ஆனா பல தடவை ஹால்பிராண்ட் அழைக்கப்படுற சௌரான் பல தடவை சொல்லுவான், நான் அரசன்லாம் கிடையாது, நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், ஆனா இந்த உலகத்துக்கே நன்மை பண்ண விரும்புறேன், நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இந்த உலகத்தையே நான் ஆள நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் மறைமுகமா கலாட்ரியல்ட்ட சொல்லி இருப்பான். சோ இதுதான் ஹால்பிரான்னு இதுவரையும் கூப்பிடப்பட்ட சௌரானோட உண்மையான கதை. அடுத்த சீன்ல கலாட்ரியலும் எலனரும் படுவேகமா குதிரையில காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்க.
எலாண்ட்ரில கலாட்ரியல் பயங்கரமா துரத்தி பிடிக்கிறா. ரொம்ப தூரம் இவங்க படுவேகமா போயிட்டு இருக்கறச்ச திடீர்னு எலாண்ட்ரில் மட்டும் ஒரு இடத்துல காணா போயிடுறான். அவன் எந்த பக்கமா போனான் அப்படின்ட்டு இவ தேடி பாக்குறா. அந்த சமயத்துல ஒரு சிப்பாய் வந்து பிரபு எலண்டர் உங்களை அரசவைக்கு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அவளும் அந்த சிப்பாய்கள் கூடவே எல்ஸோட கோட்டைக்குள்ள போறா. அந்த இடத்துல எலண்டர் எல்ஸோட அரசரான கில்கிளாடர் ரெண்டு பேரும் இவளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ பஞ்சாயத்துன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிறா. அவங்க கிட்ட இவ நடந்து போகும்போதே பயங்கர கோபமான தோரணையில அரசரான கில்கிளாடர், உண்மையா உன் கூட எல்வ்ஸ் தேசத்துக்கு வந்த ஹால்பிராண்ட் யாருங்கிற உண்மைய காலிபிரிம்போர் கிட்டயும் எல்ரான் கிட்டயும் மறைச்சிருக்க, யார் அவன் அப்படின்னு கேட்ட உடனே அவன் மனுஷ கிடையாது அப்படிங்கிறா. இல்ல நீ பொய்ய மறைக்கிற, உன்னோட கண்கள்ல பொய் தெரியுது, உண்மையை சொல்லு அப்படின்னு அரசர் கேட்ட உடனே அவன் மனுஷ கிடையாது, பாதிக்கப்பட்டவன் மாதிரி என்கிட்ட நடிச்சு என்னை ஏமாத்திட்டான், அவன் தான் சௌரான் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட உடனே மகாராஜாவுக்கு பயங்கர கோவமாயிடுது. எல்ரான் டக்குன்னு, எப்படி உனக்கு கண்ணு தெரியாம போச்சு, உனக்கு கர்வம் தலைக்கேறிடுச்சு, அதனாலதான் நீ அவனை கரெக்டா கண்டுபிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கிளாட்ரியல திட்டினோன்னு, நீ மட்டும் என்ன போர்ட்வேத்னு அழைக்கப்படுற டேராடூம்ல நம்ம அவனை தேடி போனோம், அந்த இடத்துல நீ பின்வாங்கிட்ட, அப்ப மட்டும் என் கூட துணையா இருந்திருந்தீன்னா அவனை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. இவங்களுக்குள்ள இப்படியே வாக்குவாதம் போயிட்டு இருந்தோன்னு அரசர் டக்குன்னு, இங்க பாரு எல்ரான், நடந்தது நடந்துருச்சு, உன் கையில இருக்க மோதிரங்களை கொடு, அதனால திரும்பவும் இந்த எல்ஸ் பூமியில சௌரானை அழிக்கிறதுக்கு, தீமைகளை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்க இருக்கிற தங்க இலைகள்ல கடைசியிலையும் கீழே விழுந்துரும், அதுக்கப்புறம் நான் தான் எல்ஸ் மக்கள் எல்லாருக்கும் இந்த இடத்த விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டியது வரும், அதுக்கப்புறம் மத்திய பூமியை இருள்ல சூழ்ந்துரும், அதை பயன்படுத்திக்கிட்டு இருள் ராஜ்யத்தை சேர்ந்த அந்த அரக்கர்கள் எல்லாத்தையுமே கைப்பற்றிடுவாங்க, தயவு செஞ்சு கொடு அப்படின்னு கேட்ட உடனே அவன் அதை கேக்குற மாதிரியே இல்லைங்க. ஏன்னா ஹால்பிராண்ட் மோதிரங்கள்லாம் தயாரிக்கிறதுக்கு முன்னாடி மித்ரையில தொட்டிருக்கான், அவனுக்கு இன்னும் முழு சக்தி வரல, மேபி இந்த மோதிரங்களாலேயோ இந்த மித்ரையிலாலேயோ அவனுக்கு திரும்பவும் சக்தி கிடைக்கலாம், நான் அதுக்கு வழிவகுக்க மாட்டேன், மோதிரங்களை யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பயங்கரமா அவன் பயப்படுறான். அரசர் எவ்வளவோ கேட்டும் அவன் தராம தன்னோட கையிலே வச்சிருக்கான். கலாட்ரியலும் அரசர் சொல்றதை கேளு கேளுன்னு சொல்றா. இதை பார்த்த அரசர் அவனை பிடிங்க அப்படின்னு ஆணையிடுற தருணம் எல்ரோன் மலையிலேருந்து அருவி மூலியமா கீழே விழுந்துடுறான். இப்ப எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சி மோதிரங்களை கைப்பற்றணும், அப்படி இல்லைன்னா மத்திய பூமியே இருள்ல மூழ்கிடும் அப்படின்னு அரசர் அங்க இருக்க காவலாளிகள் எல்லாருக்கும் ஆணையிடுறாரு, போய் தேடுங்கன்ட்டு. இந்த பக்கம் தெற்கு பிரதேசத்தை காட்டுறாங்க. அங்க எரிமலை குழம்புகள் அப்படியே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு ஹால்பிராண்ட் போனாரு இல்லையா, அங்க மிச்சம் மீதி இருக்கிற மக்களை ஆக்சினத்தார் அடிமைப்படுத்தி வரிசையா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல ஹால்பிராண்டும் சங்கிலியால கட்டப்பட்டு இழுத்துட்டு போகப்படுறான். இப்போதைய அரசர் ஆதார் தானே, ஆதார் கிட்ட எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தரா கட்டுகளை அவிழ்த்து விட்டு ஆதார் முன்னாடி நிக்க வச்சு, நீ மண்டியிட்டு அரசரை வணங்கு, இந்த மோர்டாரை ஏத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்க் சொல்லுது. அந்த மனுஷனும் ஏத்துக்காம இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு ஆர்க் அவனை குத்தியே கொன்னுடுதுங்க. அந்த ஆர்க்ஸ் கூட்டத்துல ஒருத்தன், இனிமே இதுக்கு பேரு தெற்கு பிரதேசம் எல்லாம் கிடையாது, இதுக்கப்புறம் இதோட பேரு மோர்டார், நாங்க இந்த பூமியை ஜெயிச்சிட்டோம், அதனால நீங்க அரசரை வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒன் பை ஒன்னா ஆதார வணங்க சொல்றாங்க. வணங்குறவங்க உயிரோட இருப்பாங்க போல இருக்கு. அங்க அந்த ஆர்க் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கணும் போல இருக்கு. அடுத்து ஹால்பிராண்டையும் ஆதார் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி, இவன் இந்த தெற்கு பிரதேசத்தோட அரசரா உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கானா அப்படின்னு ஒரு ஆர்க் சொன்ன உடனே ஆதாருக்கு சிரிப்பு வருது. அதை பார்த்த ஹால்பிராண்ட், என்னோட மக்களை விடு, இல்லனா நீங்க எல்லாரும் இதே இடத்துல கொல்லப்படுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆதார் டக்குன்னு எழுந்து, ஏன்பா நீ என்ன லூசா, தெற்கு பிரதேசத்துல வாழ்ந்துட்டு இருந்த மக்களை நாங்க தோற்கடிச்சிட்டோம், கடல் கலந்து வந்து எங்களை எதிர்த்த நூமினார் மக்களையும் நாங்க தோற்கடிச்சு திரும்ப அனுப்பிட்டோம், அதே மாதிரிதான் எல்சையும் அவங்க நாட்டுக்கே ஓட விட்டுட்டோம். இப்ப புதுசா நீ வந்து நான் தான் அரசன், எங்க மக்களை விடு அப்படின்னு சொல்றியே, நாங்க இங்க ஜெயிச்சிட்டோன்றது உனக்கு நல்லாவே தெரியும் இல்லையா, நாங்க யாருக்காகவும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு ஆதார் சொன்ன உடனே, இல்ல நீங்க ஒருத்தருக்கு பயந்தே தான் ஆகணும், ஏன்னா கலாட்ரியல் இங்க தோத்து போனவ நேரா ஒரு மந்திரவாதியை மீட் பண்ணிட்டு அவ சில ஆயுதங்களை உருவாக்கி இருக்கா, அந்த ஆயுதங்கள் உங்களை அழிச்சிரும், நீங்க தானே அன்பின் வழியா போகணும்ட்டு அந்த மந்திரவாதி கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்க, சோ அதை ஃபாலோ பண்ணி அவங்களும் ஒரு ஆயுதத்தை ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ அந்த மந்திரவாதி இன்னும் என்னெல்லாம் சொன்னான் சொல்றியா இல்லைன்னா உன்னை கொல்லவா அப்படின்னு கேட்ட உடனே, நீங்க என்ன கொன்னுட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியாம போயிடும் அப்படின்னு ஹால்பிராண்ட் சொன்ன உடனே, உன்கிட்ட இருந்து எனக்கு எப்படி விஷயத்தை வாங்குறதுன்னு நல்லாவே தெரியும்ட்டு ஹால்பிராண்ட் அரெஸ்ட் பண்ணி அவனை ஜெயில போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. வெளியில இருந்த ஆதார் கிட்ட ஆர்க்ல ஒண்ணு வந்து, சௌரான் உயிரோட இருக்கானா, என்ன சொன்னா அந்த தெற்கு தேசத்தோட அரசன் அப்படின்னு சொன்ன உடனே, சௌரான்லாம் உயிரோட இல்ல, அவன் செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆதார் சொல்ல, ஹாட் ஃபுட்ஸ் இனத்தை சேர்ந்த நோரி ஸ்ட்ரேஞ்சரை கூட்டிட்டு ரூ நிலங்களுக்கு போயிருப்பா இல்லையா, போற வழியில ஒரே பாலைவனங்கள் மாதிரி இருக்குங்க. அந்த இரவுல அந்த ஸ்ட்ரேஞ்சருக்கு எப்பவும் பாக்குற ஸ்டார்ஸ பாத்துக்கிட்டே நடந்து போறான். அப்போ ஒரு குச்சி இருக்க மாதிரி இருக்கு. அதை தொட்ட உடனே அவனுக்கு ஏதேதோ பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வர மாதிரி இருக்கு. மறுநாளும் விடிஞ்சிருது. நோரியும் அந்த ஸ்ட்ரேஞ்சரும் பசியும் பட்டினியுமா அந்த பாலைவனத்துல நடந்துட்டு இருக்காங்க. போறாத காலமா அவங்க ஒரே இடத்த சுத்தி சுத்தி வந்த உடனே நோரி டக்குன்னு இந்த இடத்துல ஏதோ மந்திர சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பசியில தான் நம்ம இப்படி சுத்தி சுத்தி வரோம் அப்படின்னு அந்த ஸ்ட்ரேஞ்சர் சொல்றான். அதெல்லாம் இல்ல, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொன்ன நோரி அங்க காஞ்சு நின்னுட்டு இருக்கிற பட்டு போன மரங்களை பாக்குறான். அதே சமயத்துல இவங்க ரெண்டு பேரையும் ஸ்கெலிட்டன் மாஸ்க் போட்ட ஒருத்தன் வேவு பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்கம் நோரியோ பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காஞ்ச மரத்துக்கிட்ட வந்த உடனே அந்த ஸ்ட்ரேஞ்சரும் நல்லாவே புரிஞ்சுக்கிறான். இந்த காஞ்ச மரத்துல இருந்து நீ ஏதாவது சாப்பிடறதுக்கு என்ன தேட சொல்ல போற, அதானே, என்னால முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் தேடி கூட அப்படின்னு சொன்ன உடனே அவனும் தன்னோட மந்திர சக்தியை பயன்படுத்தி மண்ணுல இருந்து ஏதோ ஒரு மந்திரத்தை போட்டு அங்க இருக்க மண்ணெல்லாம் அப்படியே அந்த மரத்துல எழும்புது. திடீர்னு அந்த மரமே வெடிச்சு ரெண்டு துண்டா மாற அதுல இருந்து ஒரே பீட்டல்ஸா வெளியில வருது. அதை பார்த்த உடனே நோரிக்கு ஒரே சந்தோஷம். ஹாட் ஃபுட்ஸ்லாம் முக்காவாசி நத்தைகள் இது மாதிரி பூச்சிகளை தான் சாப்பிட்டு வாழ்வாங்க. இந்த பூச்சிகளை ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொன்னவ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிக்கிறா. அன்னைக்கு நைட்டும் ஆயிடுதுங்க. ரெண்டு பேரும் அந்த பூச்சிகள் எல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல பூச்சிகளை சாப்பிடுறது ஈஸி தான், அதோட கால்கள்லாம் தொண்டையில சிக்குதுப்பா அப்படின்னு ஸ்ட்ரேஞ்சர் சொன்ன உடனே அதுதான் ரொம்ப ருசியா இருக்கும், நானும் பாப்பியும் இந்த பூச்சிகள் எல்லாம் சாப்பிடும் போது பாட்டு பாடிக்கிட்டே சாப்பிடுவோம் அப்படின்னு கொஞ்சம் சோகமாயிடுறா. ஏன்னா பாப்பினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், அவளோட டியரஸ்ட் ஃப்ரெண்டு வேற. ஒரு ஹாட் ஃபுட்ஸ்க்கு தன்னோட வீட்டு ஞாபகம் வர்றது சகஜம்தான் அப்படின்னு ஸ்ட்ரேஞ்சரும் சொல்றான். எனக்கும் வீடு இருக்கு, ஆனா இங்க இல்ல, இந்த உலகத்துக்கு வெளியில இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரேஞ்சர் சொல்லிட்டு இருக்கான். அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து தீ மூட்டி குளிர் காஞ்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தூரத்துல ஏதோ ஒரு நெருப்பு வெளிச்சம் இவங்களுக்கு தெரியுது. அதை பார்த்த உடனே ஸ்ட்ரேஞ்சர் நம்மளை யாரோ ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற தீயெல்லாம் மண்ணை போட்டு அணைச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஹால்பிராண்ட சிறையில போட்டு சித்திரவதைப்படுத்தினா இல்லையா, இன்னும் சித்திரவதைப்படுத்திட்டு இருக்காங்க. பாவம் அவன் இருக்கிற சிறையில ஒரு சிங்கத்தை வேற கட்டி போட்டு வச்சிருக்கானுங்க. இதுல குண்டா ஒரு வயசானவர் இருப்பாரு. அவரு வந்து இங்க பாரு, உனக்கு சௌரோனை பத்தி என்னென்ன விஷயம் தெரியுமோ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு பொறுமையா கேட்டு பாக்குறான், அடிச்சு கேட்டு பாக்குறான். எப்படி கேட்டாலும் பதிலே சொல்லல. அவன் கூடவே அருவருப்பான ரெண்டு ஆக்ஸ் வந்து அவனை டார்ச்சர் பண்ண அதுல ஒண்ணு கறி துண்டை சாப்பிட்டுட்டு இருக்குங்க, அதை கீழே போட்டுருது. அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த கறி துண்டை ஹால்பிரான் கையில எடுக்கிறான். அதை பார்த்த கட்டி போடப்பட்ட சிங்கம் வேற கர்ஜனை பண்ணிக்கிட்டு உருமிக்கிட்டு இவன் கிட்டக்க வர இவனும் அந்த கறி துண்டை அந்த சிங்கத்துக்கிட்ட நீட்டுறான். ஆனா அது படுவேகமா முதல்ல கவ்வுது. இவன் மந்திர வார்த்தைகள் சிலதை சொன்ன உடனே அந்த சிங்கமும் நாய்க்குட்டி மாறி மாறி பொறுமையா அந்த கறி துண்டை வாங்கிட்டு போகுது. சோ அதையும் ஏதோ சொல்லி மயக்கிட்டான். இந்த பக்கம் அருவியில குதிச்ச நம்ம எல்ரான் நேரா வேலினாரோட பக்கத்துல இருக்கிற லிண்டான்னு அழைக்கப்படுற கிரே ஹெவன்ல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அந்த இடத்துல ரீடன்னு ஒரு பெரியவர் இருக்காரு. அவரு எல்சினத்தை சேர்ந்த பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்னாட் போய் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சிட்டு இருக்கான். அங்க எல்லா வேலைகளும் சுமூகமா நடந்து முடியுது. இரவும் ஆயிடுது. இவரு யாருக்கும் தெரியாம படகெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்க அந்த பட்டறைக்குள்ள வந்து எல்ரான் ஒளிஞ்சிருந்தது போதும், யாரும் இல்ல, வெளியில வா, உன் கையில ஏதோ வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், அது இந்த கடலோட ஒளியையே முழுங்கக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு ஏதோ ஒரு பொருளை வச்சிருக்க அப்படின்னு எல்ரான் கிட்ட கேட்ட உடனே அந்த சீன் அதோட கட் ஆகுது. இந்த பக்கம் காட்டுறாங்க அரசரான கில்கிளாடர் சேவகர்கள்ட்ட அவர்கிட்ட இருக்கிற நாட்டோட சீலை பதிச்ச ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. இத உடனே எடுத்துட்டு போய் காலிபிரிம்போர் கையில கொடுங்க, இது சீக்கிரமா போய் சேர்ந்தாகணும், ஏன்னா ஹால்பிராண்ட் தான் சௌரோன்கிற விஷயம் காலிபிரிம்போருக்கு சீக்கிரமா தெரியணும் அப்படின்னு ஆயத்தப்படுத்துறாரு. வழியில அந்நியர்கள் யாரையும் நம்பாத அப்படின்ட்டு சீல் பண்ணப்பட்ட கடிதத்தை அந்த காவலாளி கிட்ட கொடுத்து அனுப்பு. அவனும் சரின்ட்டு அதை வாங்கிட்டு போயிடுறான். வழியில யாரையும் நம்பாத அப்படின்னு திரும்பவும் சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் கலாட்ரியலும் கிங்கும் பேசிட்டு இருக்காங்க. அவ மேல கோவமா இருந்த அரசரோ முறைச்சு பாத்துட்டு இருக்காரு. மோதிர விஷயத்துல என்ன நம்பினதுக்காக ரொம்ப நன்றி அரசே அப்படின்னு சொன்ன உடனே, இங்க பாரு, நீ எதுவும் பேசாத, உன் மேல செம்ம கட்டுப்புல இருக்கேன், உன்னாலதான் இப்ப சௌரோன் உயிரோட இருந்துட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், நீ பண்ணதுக்கு உன்னை எட்டன்மோஸ் அருவியில இருந்து சங்கிலியால கட்டி கீழே தள்ளி விட்டுருக்கணும், நான் அதை பண்ணாம இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் அரசே இன்னும் பண்ணாம இருக்கீங்க, முதல்ல என்ன தள்ளி விடுங்க அப்படின்னு சொன்ன உடனே, அது எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் நீங்க நின்னே பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்து நம்புறாங்க. அவரு கிரீடன் கிட்ட 3 மோதிரங்களையும் கொடுத்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. இதை யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது கலாட்ரியல் சொன்ன மாதிரி அரசவையில இருந்து நிறைய காவலாளிகள் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இடத்த சூழ்ந்துடுறாங்க. அரசர்கிட்ட கலாட்ரியல் நான் போய் முதல்ல அவங்க கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரா. அவளை பார்த்த உடனே எல்ரான் அமைதியா இருக்கான், எதுவும் பேசல. இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீயா வந்து சரணாகரியா உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகணுமா, ஏன்டா அப்படி பண்ற, நான் இந்த தடவையாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், நீ பண்ற அட்டகாசத்துல நான் தோத்து போயிருவோம் போல இருக்கு அப்படின்னு அவங்க கிட்ட பேசின உடனே, உனக்கு தெரிஞ்சுதானே நீ ஹால்பிராண்டை உள்ள கூட்டிட்டு வந்த, அதை அவன் தொட்டிருக்கான், அதனால அதுல தோஷம் பட்டிருக்கு, அந்த மோதிரங்களை யார் அணிஞ்சாலும் பிரச்சனை வர்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, இங்க பாரு, மூணா இருந்தா சமநிலையா இருக்கும்னு நம்ம சொல்லி தானே அந்த மோதிரத்தை, கொஞ்சம் புரிஞ்சுக்கடா, அந்த மோதிரத்தை குடுறா அப்படின்னு அவங்கிட்ட கேட்டோன்னா அவனும் மறுக்கிறான். டக்குன்னு கிரீடன் எங்க போனாருன்னு அந்த அறை ஃபுல்லா அவ தேடி பாக்குறா. அவரு தான் தப்பிச்சு போயிட்டாரே. இப்ப கடலுக்கு நடுவுல படகுல பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சீன் அதோட கட் ஆகுது. இந்த பக்கம் ஹார்ட் ஃபுட்ஸ் ஸ்ட்ரேஞ்சர் ரெண்டு பேரும் பயந்தபடி ஒரு வலைய வச்சு யாரோ ஒருத்தவங்க நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள இப்பவே பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரேஞ்சர் பாறைகளுக்கு மேல ஏறி இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க மேல வலைய போட்ட உடனே நோரியோ கல் எடுத்துட்டு வந்து அடிக்க வரா. வலைய தூக்கி பார்த்தா உள்ளுக்குள்ள பாப்பி. அவ்வளவுதான், ஜோஷ் ஆயிடுறாங்க. அன்னைக்கு இரவும் வந்துடுது. நோரிக்காக தேன் அடையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அதை ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்டவ, இங்க பாருப்பா எப்படி போறதுன்னு தெரியாம இதே இடத்துல சுத்திட்டு இருக்கோம், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு அவ இறந்து போன சடாக்கோட பழைய புத்தகங்கள்ல இருந்து மேப் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மேப் வழியா இப்படி போனா நம்ம கரெக்டா ரூ நிலங்களுக்கு போயிருக்கலாம். ஹாட் ஃபுட்ஸ் தான் எல்லா இடங்களுக்கும் நடந்தே பயணப்பட்டிருக்காங்களே, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தியா. இங்க போகணும்னா நம்ம ஒரு பாட்டை ஃபாலோ பண்ணி போகணும் அப்படின்னு மறுநாள் விடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடிக்கிட்டே அதன்படி அடையாளங்களை நோட் பண்ணிக்கிட்டு மேப்பையும் கைடா வச்சுக்கிட்டு ரூ நிலங்களுக்கு போயிடுறாங்க. அங்க இருக்கிற நட்சத்திரங்களை அந்த ஸ்ட்ரேஞ்சர் உத்து பார்க்க அதை கவனிச்ச பாப்பி, என்ன இந்த நட்சத்திரத்தை ஆல்ரெடி பார்த்த மாதிரியே பாக்குறியே அப்படின்னு கேக்குறா. இல்ல நான் ட்ரீம்ல தான் இதை பார்த்திருக்கேன் அப்படின்னு அவனும் பதில் சொல்றான். இவங்க எல்லாரும் ரூ நிலங்களுக்கு போறத அந்த மாஸ்க் போட்டவனும் கண்காணிச்சுட்டு குதிரையில போறாங்க. அதே சமயத்துல இந்த பக்கம் ஆல்பிரான் சிறையில இருக்கும் போது ஆதார் அவன் கிட்ட வரான். நீ பட்ட கஷ்டத்தை நான் ஒரு தடவை பட்டிருக்கேன் அப்படின்னு அவனோட பழைய கதைய அவன் ஆல்பிரான் கிட்ட சொல்ல அவனும் கேட்டுக்கிட்டே இருக்கான். எங்கள்ல 13 பேரை செலக்ட் பண்ணாங்க முருகத்தோட ஆசையை பெறறதுக்காக. பேர் சொல்லாத மலைக்கு எங்களை கூட்டிட்டு போய் அங்க கட்டி போட்டாங்க. அங்க நாங்க பசியும் தாகத்திலயும் இருந்தோம். அந்த சமயத்துல மோர்கோத்தோட சேவகனான சௌரான் எனக்கு ரத்த சகப்புல இருக்கிற மதுவை ஊத்தி கொடுத்தான். அதை நான் குடிச்சேன். அவனோட முகம் ரொம்ப அழகா இருந்துச்சு அப்படின்னு அவன் சொல்ல சொல்ல ஹால்பிராண்டோட கண்ணுல கண்ணீர் வந்துட்டு இருக்கு. நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னோட மக்களை நான் விடுவிச்சிட்டேன், இப்ப சொல்லு சௌரான் எங்க இருக்கான், அவனை பத்தி உனக்கு என்ன டீட்டெயில் தெரியும் அப்படின்னு ஹால்பிரான் கிட்ட கேட்ட உடனே ஹால்பிரான் டக்குன்னு சௌரான் உயிரோட திரும்பி வந்துட்டான், இப்ப புதுசா ஒரு ரூபத்துல இருக்கான், ஆனா அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஆதார் கிட்ட சொன்ன உடனே இதனால எனக்கு என்ன பயன், அவனை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்ற, பட் உயிரோட வந்துட்டான்னு சொல்ற, இதனால எனக்கு எந்த யூஸும் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே இல்ல உனக்கு யூஸ் இருக்கு, உன்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குது, நான் எல்ஸோட நம்பிக்கையை பெற்றிருக்கேன், அதனால நான் திரும்பவும் எல்ஸ் கிட்ட போய் அவனை பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு உன்கிட்ட என்னால திரும்பி வர முடியும், நீ என்ன விடுதலை பண்ண அப்படின்னு கேட்ட உடனே ஆதார் டக்குன்னு பக்கத்துல இருக்க குண்டனான அவனோட ஸ்லேவை பார்க்க அவனும் டக்குன்னு ஹால்பிரான் கிட்ட வந்து இங்க பாரு உன்னோட விசுவாசத்தை ஆதாருக்கு நீ செலுத்துறியா அப்படின்னு கேட்ட உடனே இவனும் மண்டிக்கிட்டு ஆமான்ற மாதிரி நடிக்கிறான். ஆதார் தான் கேடியாச்சு, இங்க பாரு இதெல்லாம் எனக்கு பத்தாது, உன் தலைய என்னோட கால்ல வச்சு நீ மண்டிட்டு என்ன வணங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஹால்பிராண்டும் தன்னோட தலைய ஆதாரோட கால்ல வச்சு நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் முருகத்தோட மன்னனான ஆதார் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் விசுவாசமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா வஞ்ச புகழ்ச்சி பண்றான். அது ஆதாருக்கு புரியல. அடுத்த சில ஹால்பிராண்டும் விடுதலை பெற்று அந்த இடத்த விட்டு போயிடுறான். அப்போ ஒரு ஆர்க் வந்து பயங்கர பயத்தோட பார்த்த உடனே ஒன்னும் கவலைப்படாத, அவனை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு அதோட சத்தத்தை கேட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க அந்த இடத்த விட்டு. இவன் நல்லவனா கெட்டவனான்னு நமக்கே கொஞ்சம் டவுட்டா இருக்கும். நல்ல எண்ணங்கள் இருக்கிற ஒரு கெட்டவன் போல இருக்கு, பார்க்கலாம். இந்த பக்கம் மத்திய பூமியில எல்லாரும் சோகமான பாட்டை பாடிட்டு, அரசர் இனிமே இந்த நாட்டுல நம்மளால வாழ முடியும், இருள் நிறைய தொடங்கிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் இங்க வாழ்ந்தோம்னா எல்லாரும் இருளே மூழ்கி செத்து போயிடும், நம்ம ஊருக்கே திரும்பி போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடமே அமைதியாயிடுது. யாரோ வர மாதிரி இருக்கு. எல்லாரும் பாக்குறாங்க. யாருன்னு பார்த்தா ரீடன். அவர் ஒரு மோதிரத்தை போட்டுக்கிட்டு ராஜா கிட்ட வந்து மீதி ரெண்டு மோதிரத்தையும் கொடுக்க அந்த மோதிரம் தவறி கீழே விழுந்துருது. கீழே விழுந்த ரெண்டு மோதிரத்தையும் எல்லாரும் பாக்குறாங்க. ராஜா ஒரு மோதிரத்தை எடுத்துடுறாரு. ஒரு மோதிரம் தானா உருண்டு கலாட்ரியல் கைக்கு போயிடுது. அவ அதை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி எல்ரானை பாக்குறா. அவனோ வேணான்ற மாதிரி சொல்றான். அவ ராஜா ரெண்டு பேரும் கீழே விழுந்த மோதிரத்தை எடுத்து தங்களோட கையில போட அந்த இடமே திரும்ப உயிர்ப்பிக்குது. உதிர்ந்த மரங்கள்ல புதுசா நிறைய இலைகள் உருவாகுது. சில வினாடிகள்ல அது ஒளிரிட தொடங்குது, ஒரு சூரியனை மாதிரி. அத ஏரியல் ஷாட்ல இருந்து காட்டுவாங்க. தங்க மரம் அப்படியே ஜொலிக்கும் பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற நேரத்துல எல்ரான் மட்டும் ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணவன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதே சமயத்துல காலபிரம்போர் அவரோட ஃபேக்டரியில புதுசா ஒரு உலையை இறக்குறாரு. அதை இறக்குன உடனே பனிப்பெண் ஒருத்தி, ரொம்ப அழகா இருக்கு இந்த உலை அப்படின்னு சொல்ல, நான் செஞ்சு கொடுத்த மோதிரம் எல் சின்னத்தாரை சேர்ந்தவங்க போட்டிருக்கணும், அதோட பவர்னாலதான் நாம இந்த புது உலையில வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏதாவது செய்தி நமக்கு வந்துச்சா அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட கேட்ட உடனே, செய்தி வரல, ஆனா ஒரு தூதுவன் வந்திருக்கான் தெற்கு தேசத்துல இருந்து அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு காட்டுறாங்க. நம்ம ஹால்பிரான். அத மாடியில இருந்து பாத்துட்டு இருந்த காலிபிரம்போர் அப்படியே வாயடிச்சு போய் நின்னுட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பனிப்பெண்ணோ அவனை உள்ள அனுமதிக்கலாமான்னு கேட்க இந்த எபிசோட் இதோட முடியுது. நாளைக்கு உங்களுக்காக செகண்ட் அண்ட் தேர்ட் எபிசோட ஒரு சேர போஸ்ட் பண்றேன். Thank you for your valuable time and support.